அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து ஒரு 2-3 வீடியோ பார்த்தேன். அதிலெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வெயில் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால ஹீட் ஸ்ட்ரோக் அது வருதாம்மா. அதாவது 100 டிகிரி தாண்டி வெயில் அடிக்குது. ஒரு 40 வயசு கடந்தவங்கெல்லாம் அந்த வெயிலை தாங்கக்கூடிய சக்தி அவங்களுக்கு இல்லை, ஸ்ட்ரோக் வந்துடுது அல்லது இறந்தாராங்க அப்படிங்கிற மாதிரி 2-3 வீடியோலெல்லாம் பார்த்தேன். உண்மைதான், வெயில் வந்து ரொம்ப ஜாஸ்தி. அதனால் வந்து வெயிலுக்கு நீங்கள் குளிர்ச்சியாக என்னென்ன சாப்பிட முடியுமோ அதெல்லாம் சாப்பிடுங்க. அதாவது இளநீ எடுத்துக்கோங்க, நுங்கு எடுத்துக்கோங்க, பதனி எடுத்துக்கோங்க, தர்பூசணி, ஜூஸ் ஐட்டமெல்லாம் எடுத்துக்கோங்க, மோர், நீர் மோர், மோரை அடித்து அதில் தண்ணி கலந்து வச்சுட்டு அது குடிங்க. தண்ணி நிறையா குடிங்க. அப்புறம் அதாவது இந்த ரொம்ப உஷ்ண உணவுகளெல்லாம் எடுத்துக்காதீங்க. அதாவது இந்த பரோட்டா, பர்கர், அது இதுன்னு உஷ்ண உணவுகள் இருக்குது இல்லையா, நிறைய இருக்குது. அதை எனக்கு சொல்ல வரல, அதனால் சொல்லலை. அதெல்லாம் எடுத்துக்காதீங்க. பீஸா, பர்கரு என்னென்னவோ சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் எடுத்துக்காதீங்க. வாரத்துக்கு ஒரு நாளாச்சு எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. நல்லா விளக்கெண்ணெயை நல்லா தலையில் அப்பிட்டு முகம், கை, கால் எல்லாம் தேய்ச்சிக்கிட்டு தொப்புளில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு அரக்கி விட்டுட்டு இந்த பெருவிரல், கால் பெருவிரல் நகத்துகளில் அப்படியே 2-3 சொட்டு எண்ணெய் விட்டு அப்படியே மசாஜ் பண்ணி விடுங்க. இதெல்லாம் உடம்புக்கு வந்து குளிர்ச்சியை உண்டு பண்ணும். வாரத்துக்கு ஒரு நாள் கண்டிப்பாக எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. கண்டிப்பாக இயற்கையான குளிர்ச்சியான உணவுகளை சேர்த்துக்குங்க. வெயில் நிறையா அடிக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு காலையில் ஒரு 10-12 மணிக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சுக்குங்க. அதுக்கு மேலே இந்த வெயிலில் போகாதீங்க. ஒரு 4 மணி வரைக்கும், 12 டு 4, 4 மணி நேரம் அந்த வெயிலில், அந்த நேரத்தில் ரொம்பவுமே வெயில் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் வெயிலில் வெளியே போகாதீங்க. போகக்கூடிய தலை போகிற ஆபத்துனால கொஞ்சம் தள்ளி வச்சு அதை செய்யுங்க. இதெல்லாம் செய்யும்போது நம்ம உஷ்ணத்துலேருந்து நம்மளை பாதுகாத்துக்கலாம். வீட்டை நல்லா அடைச்சி போட்டுட்டு நைட்டு ஏசி போட்டுட்டு தூங்காதீங்க. அதுவே ரொம்ப உஷ்ணம், அது தண்ணியெல்லாம் உறிஞ்சிரும்னு சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு இயற்கை முறையில் நீங்கள் இருக்க முடியுமோ, குளிர்ச்சியாக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு குளிர்ச்சியாக இருங்க. பழைய சோறு குடிங்க. கம்பஞ்சோற்று புழுதண்ணி, புழுதண்ணின்னா அதை கரைச்சி காலையில் குடிக்கிறது, தயிர், மோர், இதெல்லாம் சேர்த்துக்கிட்டு உங்கள் உடம்ப நீங்கள் பத்திரமா பார்த்துக்கங்க. எல்லாத்துக்கும் சில கடமைகள் இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம டக்குன்னு போய் சேர்ந்துடக்கூடாது இல்லையா? அதனால் விழிப்புணர்ச்சியோடு இருங்க, சரிங்களா?